ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது வாழ்வில் மாத்திரமல்ல, தாழ்விலும் நம்முடைய வாழ்க்கையில நிலையாய் இருக்க வேண்டிய ஒரு காரியம். அழிவிலும் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுவது, ஆண்டவரை நம்புவதுதான் விசுவாசம். யோபு பக்தன் இப்படி சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று. அவர் என் அருகில் கடந்து போகிறார், நான் அவரை காணேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவர் பறித்து கொண்டு போகிறார், அவரை மறிப்பவன் யார், ஏன் இப்படி செய்கிறீர் என்று அவரை கேட்பவன் யார் என்றும் யோபு பக்தன் இங்கே எழுதுகிறார். இவர் வாழ்க்கையில் மிகவும் கடினமான காலகட்டத்தை அவர் கடந்து போகிறார். எல்லா நன்மையும் இழந்து போனவராக காணப்படுகிறார். ஆனால் இந்த வேளையில அவர் சொல்லுகிற இந்த வார்த்தை கவனித்து பாருங்கள். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்தார் என்று சொல்லவில்லை, செய்கிறார் என்று நிகழ்காலத்திலே அவர் பேசுகிறார். ஒரு மனிதனுடைய விசுவாசம் இப்படிப்பட்ட நெருக்கத்திலும் இடுக்கத்திலும் இருக்கும்போது நிச்சயம் அந்த விசுவாசம் தேவனாலே கனப்படுத்தப்படும். இந்த யோபு பக்தன் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நிச்சயமாய் நான் அவரை காண்பேன், அந்நிய கண்களல்ல என் சொந்த கண்களால் காண்பேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய விசுவாசம்! அவர் சரீரத்திலும் பலனில்லை, எல்லாவற்றையும் இழந்து பூச்சியம் என்கிற நிலைமைக்கு அவர் கடந்து வந்து விட்டார். ஒரு காலத்தில் மிக உயர்வான நிலைமையில் இருந்தவர், ஆனால் இப்பொழுதோ மிகவும் வேதனைக்குரிய நிலைமையில் இருக்கிறார். ஆனாலும் அவர் தன் விசுவாசத்தை இழக்கவில்லை. நிச்சயம் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு விசுவாசி என்பவன் அல்லது ஆண்டவருடைய பிள்ளை என்பவன் தன் வாழ்க்கையில எதை இழந்தாலும் தேவன் பேரில் உள்ள விசுவாசத்தையும் நம்பிக்கையை மாத்திரம் இழக்கவே கூடாது. அவன் எதை இழந்து போயிருந்தாலும் தேவன் பேரில் உள்ள விசுவாசம் அவன் இழந்த யாவற்றையும் அவனுக்கு திரும்ப கொண்டு வந்து கொடுத்துவிடும். இந்த யோபு பக்தனுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் வாசிக்கும்போது அவன் இழந்த யாவற்றையும் இரட்டிப்பாய் அவன் பெற்றுக்கொண்டானாம். ஆம், அவன் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசம் அவனுடைய சகல நன்மைகளையும் இரட்டிப்பாய் அவனுக்கு திரும்ப கொடுத்தது. தாவீதின் வாழ்க்கையில கூட இப்படி ஒரு சம்பவம் நேரிடுகிறது. ஒரு நாள் அவனுடைய எல்லா உடைமைகளும் மனைவி பிள்ளைகள் எல்லாம் அமலேக்கியர் வந்து கொள்ளையாடி போய் விடுகிறார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறான். ஆனால் அந்த நெருக்கத்தில் கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, அந்த தண்டை தொடரட்டுமா, அதை நான் பிடிப்பேனா என்று தேவன் பேரில் உள்ள விசுவாசத்தை அங்கே காண்பிக்கிறான். ஆண்டவர் சொல்லுவார், நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். அப்படியே அவன் கடந்து போய் சகலத்தையும் திருப்பிக் கொண்டானாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நான் நினைவுபடுத்துகிறேன், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதை இழந்தாலும் தேவன் பேரில் உள்ள விசுவாசத்தை இழந்துவிடக்கூடாது. நீங்கள் இழக்காத அந்த விசுவாசம் நீங்கள் இழந்த எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து கொடுத்துவிடும். ஆம், வாழ்விலும் தாழ்விலும் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போய் வெறுமையாய் காணப்பட்டாலும் தேவன் பேரில் உங்களுக்கு இருக்கிற விசுவாசம் அந்த வெறுமையை நிறைவாய் மாற்றிவிடும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு யோபை போல, ஒரு தாவீதை போல உம் பேரில் நாங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தில் இன்னும் பலப்பட தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. நாங்கள் எதை இழந்தாலும் உம் பேரில் நாங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தையும் நம்பிக்கை இழக்காதபடிக்கு எங்களுடைய வாழ்விலும் எங்களுடைய தாழ்விலும் விசுவாசத்திலே நிலைத்திருந்து உம் நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் எங்களுக்கு உதவி செய்வீரா. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன் அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விசுவாசத்தை இழந்து விடாதிருங்கள். ஆமேன்.